இந்தியாவின் பரந்துபட்ட தொன்மையான வரலாறு அதன் ஒவ்வொரு நிலப்பகுதியிலும் விளங்கிய அந்தந்த நிலப்பகுதிக்கே உரிய தனித்துவமான வளங்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தனித்தன்மை கொண்ட பல்வேறு துறைகளின் தொடர்ச்சியான இடையறாத பண்பாடு மற்றும் தொழில்நுட்ப போக்காலும் அது இயற்றப்பட்டிருக்கிறது. பல்வேறு வளங்களையும் தொழில்நுட்பங்களையும் போல தென்னிந்தியாவின் வரலாற்றை, குறிப்பாக தமிழ்நாட்டின் வரலாற்றை தொன்மையான இரும்பு தொழில்நுட்பம் வடிவமைத்திருக்கிறது. இதற்கு தமிழ்நாட்டிலே வணிகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு கிடைத்த இரும்பு தாது முதன்மை காரணமாகவும் விளங்கியது. தொல்லியலாளர்களும் தொல் உலோகவியலாளர்களும் இரும்பு பயன்படுத்தப்பட்ட காலத்தை நிறுவுவதற்கு தேவையான தொடர் ஆய்விலே ஈடுபட்டு வருகிறார்கள். இரும்பு தாதுவிலிருந்து இரும்பை பிரித்தெடுக்கும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு என்பது மனிதகுல வரலாற்றில் மிக முக்கியமான ஒன்றாகவும் கருதப்படுகிறது. செம்பு மற்றும் வெண்கல கருவிகளுக்கு மாற்றாக இரும்பு கருவிகள் மலிவானவையாகவும் நீடித்த தன்மை கொண்டவையாகவும் அதிக திறன் கொண்டவையாகவும் கருதப்படுகின்றன. இந்த காரணத்தினால்தான் இரும்பின் பயன்பாடு வேளாண் உற்பத்தியை விரைவுபடுத்தி சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு காரணமாகவும் அமைந்திருக்கிறது. இதனால்தான் தொல்லியலாளர்களும் தொல் உலோகவியலாளர்களும் உலகின் பல்வேறு பகுதிகளில் பின்பற்றப்படும் இரும்பு தொழில்நுட்பத்தை புரிந்து கொள்ள முக்கியத்துவம் அளித்தும் வருகிறார்கள். வட இந்தியாவில் கிடைத்ததை போல தமிழ்நாட்டிலே அதிக அளவில் செம்பு கிடைக்காத காரணத்தினால் இங்கு செம்பு காலம் வழக்கத்தில் இருக்கவில்லை. இருந்தபோதும் கூட ஆதிச்சநல்லூர் கண்டெடுக்கப்பட்ட ஈமத்தாளிகளில் கிமு 15ஆம் நூற்றாண்டின் இடைக்காலத்தை சார்ந்த உயர்தர தகர வெண்கல பொருட்கள் அதிக எண்ணிக்கையிலே கிடைத்திருக்கிறது. அதே போல சாஸ்தாபுரம், அடுக்கம், சூலப்புரம், திருமலாபுரம், ஆரோவில் போன்ற இடங்களில் உள்ள ஈமத்தாளிகளிலும் இவை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இரும்பு பொருட்களோடு சேர்த்து இவை கண்டறியப்பட்டதால் உயர்தர தகர வெண்கல பொருட்களை இரும்பு காலத்தோடு இணைத்து கருத முடியும். உயர்தர வெண்கல பொருட்களை இரும்பு காலத்தோடு இணைத்து கருதுகிறார்கள். பொதுவாக செம்பு உருக்கும் தொழில்நுட்பம் இரும்பு தொழில்நுட்பத்தை விட காலத்தால் முந்தியது என்று கருதப்படுகிறது. அண்மைகால அகழ்வாய்வுகளிலே ஈமத்தாளிகளில் கண்டறியப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான உயர்தர தகர வெண்கல பொருட்கள் அனைத்தும் முழுமையடைந்த பொருட்களாகவும் இருக்கின்றன. தமிழ்நாட்டிலே நீண்ட நெடிய கள ஆய்வுகளும் அகழ்வாய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் தொல் உயர்தர தகர வெண்கல பொருட்கள் உற்பத்தி மையம் இருந்ததற்கான எந்த அடையாளமும் இதுவரை கிடைக்கவில்லை. தற்பொழுது பெரும்பாலும் ஈமச் சின்னங்களிலே, குறிப்பாக ஈமத்தாளிகளிலே கிடைத்திருக்கக்கூடிய சான்றுகள் அனைத்தும் தமிழ்நாட்டில் இறக்குமதி செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றும் கருதுவதற்கு வழிவகுக்கின்றது.
ஆனாலும் வழக்கத்திற்கு மாறாக கிடைக்கக்கூடிய இந்த காலத்தால் முந்தைய உயர்தர தகர வெண்கல பொருட்கள் இங்கே தயாரிக்கப்பட்டதா அல்லது வெளியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதா என்பதை மேலாய்வுகளின் மூலமே உறுதிப்படுத்த முடியும். எனவே இரும்பு அறிமுகமானதற்கு பின்பு தமிழ்நாட்டிலே செம்பு வந்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இரும்பு என்பது பொதுவாக இயற்கையில் காணப்படும் இரும்பு தாதுக்கள் ஆக்சைடு வடிவங்களில் காணப்படுகின்றன. இரும்பு உருக்குதலுக்கு தேவைப்படும் கேமடைட், மேக்னடைட், லிமோனைட், கோத்தைட் போன்ற இரும்பு கனிம திரள்கள் அருகாமையில் கிடைப்பதுதான் இரும்பு தொழிற்சாலைகள் உருவாக்குவதற்கும் கூட காரணமாக கருதப்படுகிறது. இரும்பை உருக்குவதற்கு 1200 முதல் 1400 செல்சியஸ் வரையிலான வெப்பமும் தேவைப்படுகிறது. ஆகவே இரும்பை உருக்குவதற்கு தேவைப்படுகின்ற எரிபொருள், உலைகலன்கள் கட்டமைத்தல், துருத்தி, ஊதுலை, காற்றின் திசை, காலமருந்து செயல்படுதல் போன்ற அனைத்தும் இணைந்துதான் செயல் வடிவம் கொடுக்கின்றன. அதே போல ஃபெரிக் ஆக்சைடு, ஃபெரஸ்பெரிக் அல்லது மேக்னடைட் மற்றும் ஃபெரிக் ஆக்சி ஹைட்ராக்சைடு போன்றவை முக்கியமானதாகவும் கருதப்படுகின்றது. அதே போல தாதுக்கள் உலோகவியல் தொழில்நுட்ப செயல்முறைக்கு உட்படுத்தப்படும் பொழுது அவை இறுதி வடிவை அடைகின்றன. பின்பு அவற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கரிமத்தின் அடிப்படையில் வகைப்படுத்தவும் படுகின்றன. கரிமத்தினுடைய உள்ளடக்கம் 3.8 முதல் 4.7 வரை இருந்தால் அவை கரட்டு இரும்பு பிக் அயன் என்றும், 2 முதல் 2.5 வரை இருந்தால் வார்ப்பு இரும்பு கேஸ்ட் அயன் என்றும், 1.5 முதல் 2 விழுக்காடு வரை இருந்தால் தேன் இரும்பு ராட் அயன் என்றும் வகைப்படுத்தப்படுகிறது. இரும்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கரிமத்தின் அளவானது அந்த உலோகத்தின் கடினத்தன்மை, நெகிழ்வுத்தன்மை, நீட்சித்தன்மை, வலிமைத்தன்மை ஆகியவற்றையும் நிர்ணயிக்கின்றன. கரிமத்தினுடைய அளவு அதிகரித்தால் உலோகத்தினுடைய கடினமும் அதிகரிக்கும். இதனால் அதனுடைய நெகிழ்வுத்தன்மையும் நீட்சித்தன்மையும் வலிமையும் குறையும். எனவே நம்முடைய பண்டைய இரும்பு கொல்லர்கள் தேனிரும்புக்கு முன்னுரிமை அளித்திருக்கிறார்கள். இரும்பில் இருக்கக்கூடிய கரிமத்தின் சதவீதத்தை குறைப்பதற்கு உருகிய நிலையில் உள்ள இரும்பின் மீது ஆக்சிஜன் வாயு சேர்ப்பது பொதுவான தொழில்நுட்பம். இதனால் கரிமமானது கார்பன் மோனாக்சைடு மற்றும் கார்பன் டை ஆக்சைடு என்ற வடிவங்களிலே வளிமண்டலத்திலே வெளியேறும். இத்தகைய தொழில்நுட்பத்தை பல்லாண்டு காலத்திற்கு முன்பே அவர்கள் அறிந்திருந்தார்கள் என்பதை அண்மை கால சான்றுகள் நமக்கு உணர்த்துகின்றன. அதே போல உலகின் தொன்மையான இரும்பு பற்றி இரண்டு வகையான புரிதல் இருக்கிறது. ஒன்று விண்கல் இரும்பிலான தொல்பொருட்கள், இரண்டாவது இரும்பு தாதை உருக்கி செய்யப்பட்ட பொருட்கள். இரண்டாவது வகை இரும்பு தொழில்நுட்பம்தான் உலகின் இரும்பு தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்ததாகவும் கருதப்படுகிறது. ஏனென்றால் இந்த தொழில்நுட்பம்தான் அதிக அளவிலான இரும்பு உற்பத்திக்கு காரணமாகவும் இருந்திருக்கின்றன.
என்றாலும் கூட 1911ஆம் ஆண்டு வடக்கு எகிப்தின் கீழ்நைல் பள்ளத்தாக்கிலே அல் கெர்சாவில் இருக்கக்கூடிய கல்லறைகளில் விண்கல் இரும்பினால் செய்யப்பட்ட குழாய் வடிவிலான 9 மணிகள் கண்டறியப்பட்டன. 7 மணிகள் 67ஆம் எண் கல்லறையிலும் 2 மணிகள் 133ஆம் எண் கல்லறையிலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் உலகிலேயே அறியப்பட்ட தொன்மையான இரும்பினாலான தொல்பொருட்கள் என்றும் கருதப்படுகிறது. இந்த 2 கல்லறைகளும் நகாடா காலத்தை சார்ந்தவை, அதாவது கிமு 3400 முதல் 3100 என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. விண்கல் இரும்பில் செய்யப்பட்ட இந்த மணிகள் உருளை வடிவத்திலே உருட்டும் முன்பு இவ்வுலோகத்தை கவனமாக தட்டி மெல்லிய தகடுகளாக மாற்றியிருக்கிறார்கள். இரும்பு உருக்கும் தொழில்நுட்பம் அறிமுகமாவதற்கு ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே கொதிநிலையில் உள்ள விண்கல் இரும்பை பயன்படுத்துவதில் கொல்லர்கள் அனுபவம் பெற்றிருந்தார்கள் என்று அறிஞர்களும் நம்புகிறார்கள். ஆக இரும்பு தொழில்நுட்பம் என்பது மிக பழங்காலத்திலேயே இருந்திருக்கிறது என்று கருதப்பட்டாலும் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய சான்றுகளின் அடிப்படையிலே இரும்பு தாதுவிலிருந்து உருக்கி செய்யப்படும் இரும்பு தொழில்நுட்பம் கிமு 2000 ஆண்டுகளின் இடைப்பட்ட காலகட்டத்தில்தான் தொடங்கியதாக ஆய்வு முடிவுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. அனட்டோலியா மற்றும் காகசஸ் பகுதியிலே இரும்பு காலம் என்பது கிமு 2000 ஆண்டினுடைய பிற்பகுதி, அதாவது 1300 தொடங்குகிறது. பண்டைய கிழக்கு பிரதேசங்களிலே இத்தகைய தொழில்நுட்ப மாற்றம் என்பது ஏறத்தாழ கிமு 12ஆம் நூற்றாண்டுகளிலே ஏற்படுகிறது. சீனா, மத்திய மற்றும் மேற்கு ஐரோப்பா, வடக்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஸ்காண்டினேவிய ஐரோப்பா ஆகியவற்றின் முறையே சுமார் கிமு 900, கிமு 800, கிமு 600 மற்றும் கிமு 500 ஆகிய காலகட்டங்களிலே இரும்பு காலம் தொடங்கியதாகவும் கருதப்படுகிறது. இந்த கால கணக்கீடுகளை கொண்டு இரும்பு முதலிலே அனட்டோலியா பகுதிகளிலே ஹிட்டைட் ஆட்சி காலத்தில் உற்பத்தி செய்யப்பட்டது என்றும் அங்கிருந்து அந்த தொழில்நுட்பம் உலகினுடைய மற்ற பகுதிகளுக்கு பரவியது என்றும் கூறுகிறார்கள். அதே போல செம்பை உருக்குவதற்கு 1000 டிகிரி செல்சியஸ் வெப்பம் தேவைப்படுகிறது. ஆனால் இரும்பை உருக்குவதற்கோ 1200 டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பம் தேவைப்படுகிறது. எனவே இரும்பு உருக்கும் தொழில்நுட்பம் கண்டறியப்படுவதற்கு சற்று தாமதமாயிருக்கலாம். அது மட்டுமல்ல, இரும்பு கருவிகள் மத்திய அனட்டோலியாவிலே கிமு 1800 காலகட்டத்திலே மிக குறைந்த அளவில்தான் தயாரிக்கப்பட்டன. புதிய ஹிட்டைட் பேரரசு காலகட்டத்தில் அவை பொது உபயோகத்திலே உயர்பிரிவு மக்களால் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் இந்த தொழில்நுட்பம் உலகம் முழுவதும் கிமு 12ஆம் நூற்றாண்டிலிருந்து 11ஆம் நூற்றாண்டுக்கு பின்னரே பரவியதாகவும் கருதப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இரும்பை பயன்படுத்தும் கலை மனித வரலாற்றின் மிக முக்கியமான தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இரும்பு பயன்பாடு தன்னிறைவு பெற்ற வேளாண்மை பொருளாதாரத்தை மிகை உற்பத்தி பொருளாதாரமாகவும் மாற்றியது. இதன் விளைவாக மக்கள் தொகை பெருக்கம் ஏற்பட்டு பல குடிவழி சமூகமும் உருவானது. அதனோடு பல்வேறு அடிப்படை மாற்றங்களும் சமூகத்திலே ஏற்பட்டன. இரும்பு தொழில்நுட்பம் பண்டைய மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியை விரைவாக ஊக்குவித்தது என்றே கூறலாம். ஆகவே ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஏற்பட்ட இரும்பின் அறிமுகம் மனிதகுல வளர்ச்சியில் முக்கியமான காரணிகளில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் இந்தியாவினுடைய இரும்பின் அறிமுகம் பற்றிய கல்விசார் விவாதம் நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது. இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்ட காலமானது பல்வேறு அறிஞர்களின் தளராத முயற்சியின் காரணமாக கிமு 1100 இருந்து கிமு 2000 ஆண்டாக கருதப்படுகிறது. எனவே இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சூழியல் மண்டலங்களிலிருந்து பெறப்பட்ட பல்வேறு கதிரியக்க காலக்கணிப்பு வாயிலாக இந்தியாவின் இரும்பின் அறிமுகம் கிமு 2000 ஆண்டு எனவும் அறுதியிடப்படுகிறது. தமிழ்நாட்டிலே இரும்புகால ஈமச்சின்னங்களில் மேற்கொள்ளப்பட்ட அண்மைகால அகழ்வாய்வுகளில் இருந்து பெறப்பட்ட மாதிரிகளின் அறிவியல் அடிப்படையிலான காலக்கணக்கீடுகளும் அவற்றை உறுதிப்படுத்துகின்றன. இரும்பு தாதுக்களின் பதிவுகள், இலக்கியங்கள், தொல்லியல் தரவுகள் மற்றும் அரசு அறிக்கைகள் ஆகியவை இன்றைய தொழிற்சாலைகள் வருவதற்கு முன்பே இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் பழங்காலத்திலிருந்தே இரும்பை உருக்கும் செயல்பாடும் இரும்பு உற்பத்தியும் நடைபெற்றுள்ளதை தெரிவிக்கின்றன. இந்தியாவில் தொழிற்சாலைகளின் வருகைக்கு முன்பான இரும்பு உருக்கும் செயல்பாடுகளை பற்றி முதன் முதலில் முறையாக ஆய்வு செய்தவர் ஜான் பெர்சி. இருந்தாலும் கூட இரும்பு தாதுக்கள், உருக்கு செயல்முறைகள் மற்றும் இரும்பு உருக்கு உலைகளின் பரவல் ஆகியவற்றை வேலண்டைன் பால் என்பவர் எக்கனாமிக் ஜியாலஜி என்னும் மூன்றாவது தொகுதியின் மூன்றாவது பகுதியிலே A Manual of the Geology of India என்ற தலைப்பின் கீழ் மிக விரிவாக பதிவு செய்திருக்கிறார். ஆனால் இந்தியாவில் நவீன தொழிற்சாலைகளுக்கு முன்பிருந்த இரும்பு உருக்கு செயல்பாடுகள் பற்றிய விரிவான முறையான விவாதங்கள் பெர்சியினுடைய மெட்டலர்ஜி அயன் அண்ட் ஸ்டீல் என்ற நூலிலே காணப்படுகின்றன. இந்த நூலில் தொழிற்சாலைகளுக்கு முன்பிருந்த இரும்பு உருக்கு உலைகளின் மூன்று அடிப்படை வகைகளை பற்றியும் அவர் விவரிக்கிறார். அவற்றிலே முதல் இரண்டு வகைகள் தமிழ்நாட்டிலே காணப்படுகின்றன என்றும் அவர் குறிப்பிடுகிறார். தமிழ்நாட்டிலே இரும்பினை கொண்டிருக்கக்கூடிய மேக்னடைட், குவாட்சைட் மற்றும் லேட்டரைட் கனிமங்களை உள்ளடக்கிய பகுதிகளான புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள முள்ளூர், பெருங்கலூர், வல்லாத்திரக்கோட்டை ஆகிய இடங்களிலும் மேக்னடைட் தாதுக்களை கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளான செட்டிப்பாளையம், இடையர்பாளையம், இருக்கூர், கனியாம்பூண்டி, நிச்சாம்பாளையம், கொடுமணல் ஆகிய இடங்களிலும் கண்டுபிடிக்கப்பட்ட உலைகளின் தன்மையையும் அது விவரிக்கிறது.
அதைப்போல கொடுமணல் இரும்பு உலை என்பது மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. கொடுமணலுடைய வாழ்விடப் பகுதியின் தெற்கு பகுதியில் அமைக்கப்பட்ட குழியில் 65 சென்டிமீட்டர் ஆழமும் 115 சென்டிமீட்டர் விட்டமும் கொண்ட ஒரு வட்ட வடிவ உலை கிடைத்திருக்கிறது. உலையின் உட்பகுதிகள் வெள்ளை நிறம் கொண்டு இருக்கின்றன. அதிக வெப்பநிலையிலே நீண்ட நேரம் நெருப்பை பயன்படுத்தியது இதற்கான காரணமாக இருக்கலாம். இரும்பு கழிவு, கழிவுடன் கூடிய எரிந்த களிமண், கண்ணாடி போன்ற வாய்ப்பகுதியை கொண்ட ஊதுலை துண்டுகள் மற்றும் ஒரு கருங்கல் பலகை ஆகியவை உலைப்பகுதிக்கு அருகில் கிடைத்திருக்கின்றன. உலையின் உள்சுவரை ஒட்டியிருந்த இரும்பு கழிவுகள் மென்மையான மேற்பரப்பை கொண்டிருந்தன. 15 சென்டிமீட்டர் நீளமும் 6 சென்டிமீட்டர் தடிமனும் 1.5 சென்டிமீட்டர் துளைவிட்டமும் கொண்ட ஊதுலைகளும் கண்டெடுக்கப்பட்டன. எனவே உலைக்கு மிக அருகிலே துருத்திகள் பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்பதை இவை உணர்த்துகின்றன. கொடுமணலில் அகலப்பட்ட உலை இரும்பு ஆக்சைடுகளை இரும்பாக மாற்ற குறைந்தபட்ச வெப்பநிலை தேவையை விட 1300 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வரை அடைந்திருக்கலாம். என்றாலும் கூட குறிப்பாக இந்த வெப்பநிலை இரும்பு எனும் உலோகத்தை உருக்குவதை விட குறைந்ததாகவே இருந்திருக்கிறது. இவ்வாறு உருவாக்கப்படும் இரும்பு உருகிய நிலையில் மெல்லிய இரும்பாக இருக்கும் பொழுதே அதிலிருந்து கழிவுகள் ஓரளவுக்கு நீக்கப்படும். மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளும் உருகிய நிலையிலான இரும்பை சம்மட்டியால் தட்டும்போது கழிந்துவிடும். வீட்டு தரைகளோ, மரம் நடுவதற்கான குழிகளோ மற்றும் பிற புழங்கு பொருட்களோ பானை ஓடுகளோ இரும்பு உருக்கும் உலைப்பகுதியிலே இல்லை. எனவே இரும்பு உருக்கும் தொழில் குடியிருப்பு பகுதியின் எல்லையில் திறந்த வெளியில் நடைபெற்றிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதிகமான இரும்பு கழிவுகளை கொண்ட இத்தகைய உலைகள் கோயம்புத்தூருக்கு அருகில் உள்ள இடையர்பாளையத்திலும், ஈரோடு அருகே நிச்சாம்பாளையத்திலும், பல்லடம் அருகே செட்டிப்பாளையத்திலும் கண்டறியப்பட்டன. இந்த மூன்று மிக முக்கியமான தொல்லியல் தளங்கள் அதிகமாக ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியவை. இந்த தொல்லியல் தளங்கள் எல்லாம் வாழ்விட மற்றும் ஈமத்தாளிகளோடு இணைந்து காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் செம்பழுப்பு பூச்சு பெற்ற வெள்ளை வண்ணம் தீட்டப்பட்ட ஓடுகள், கருப்பு சிவப்பு ஓடுகள், குறியீடுகள் போன்றவையும் இந்த தொல்லியல் தளங்களில் கிடைத்திருக்கின்றன. இதன் மூலம் இந்த தளங்கள் அனைத்தும் கிமு 5ஆம் நூற்றாண்டிற்கு முற்பட்டவையாக இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாங்காடு, கீழ்நமண்டி, மயிலாடும்பாறை, ஆதிச்சநல்லூர் மற்றும் சிவகலை ஆகிய இடங்களில் உள்ள இரும்புகால ஈழக்குழிகளிலிருந்து பெறப்பட்ட சான்றுகள், அண்மை காலத்தில் பெறப்பட்ட துரிதப்படுத்தப்பட்ட நிறைமாலை கதிரியக்க கரிம காலக்கணிப்புகள் மற்றும் துண்டொளி காலக்கணிப்புகள் தமிழ்நாட்டில் இதுவரை இரும்பின் தொன்மை பற்றி கொண்டிருந்த கருத்தை மறுபரிசீலனை செய்ய வைத்திருக்கின்றன.
தென்னிந்தியா என்பது இரும்புகால தொல்லியல் தளங்களுக்கு நன்கு அறியப்பட்ட ஒன்று. தமிழகமும் கூட அதற்கு விதிவிலக்கானது அல்ல. இதுவரை 3000க்கும் மேற்பட்ட இரும்புகால ஈமச் சின்னங்கள் தமிழகத்திலே கண்டறியப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே 1362 முதுமக்கள் தாழிகள், 996 பரல் உயர் பதுக்கைகள், 225 கல்வட்டங்கள் மற்றும் 634 வாழ்விடத்துடன் கூடிய ஈமக்காடுகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. இவற்றில் சில தொல்லியல் தளங்கள் மட்டும்தான் அகழ்வாய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவற்றிலும் பல குறுகிய காலகட்டத்திற்கு மட்டுமே ஆய்வுகள் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மிக குறுகிய அளவிலான தகவல்கள் மட்டுமே நம்மிடத்திலே இருக்கின்றன. இருந்தாலும் அண்மை காலங்களிலே தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை, இந்திய தொல்லியல் துறை மற்றும் பல பல்கலைக்கழகங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொல்லியல் தளங்களிலே அகழ்வாய்வினை மேற்கொண்டிருக்கிறார்கள். இவை இரும்பு காலம் பற்றிய சில புரிதலை நமக்கு தந்திருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் உள்ள மாங்காடு என்ற இடத்தில் சிதைவுற்ற கல் பதுக்கையிலிருந்து கண்டறியப்பட்ட இரும்பு வாளின் மாதிரி வழக்கமான இரும்பின் காலமான கிமு 1263 என்றும் அளவீடு செய்யப்பட்ட காலம் தோராயமாக கிமு 1604 1416 என்றும் அதன் சராசரி காலம் கிமு 1510 என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. முதல் முறையாக காலத்தால் முந்தைய காலக்கணிப்பு கிடைத்தது நமக்கு மாங்காட்டில்தான். இது தமிழ்நாட்டின் இரும்பின் தொன்மை மீதான ஆர்வத்தை தூண்டி தமிழ்நாட்டில் இரும்பு எப்பொழுது முதன் முதலில் பயன்பாட்டில் இருந்தது என்ற தேடலையும் நமக்குள் அதிகப்படுத்தியது. அதற்கு பின்பு தமிழ்நாட்டினுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள வந்தவாசி வட்டத்தில் கீழ்மணண்டியிலே ஜூலை மற்றும் ஆகஸ்டிலே தொல்லியல் ஆய்வு நடத்தப்பட்டது. இதிலே ஒரு ஈமக்குழியிலே ஈமப்பேழையும் கல்லறையிலே மற்றொரு ஈமப்பேழையும் கண்டெடுக்கப்பட்டது. ஈமப்பேழையுடன் கூடிய முதல் ஈமக்குழியில் இருந்து பெறப்பட்ட இரும்பு மாதிரி காலக்கணிப்புக்கும் உட்படுத்தப்பட்டது. இதில் கிடைத்த வழக்கமான காலக்கணிப்பு கிமு 1450 எனவும் இதனுடைய அளவீடு காலம் தோராயமாக கிமு 1769 1615 வரை என்றும் அதன் சராசரி காலம் கிமு 1692 என்றும் கணிக்கப்பட்டது. இந்த கண்டுபிடிப்பு ஏற்கனவே மாங்காட்டில் கிடைத்த இரும்பின் காலக்கணக்கீட்டை ஒரு நூற்றாண்டுக்கு முன்னோக்கி நகர்த்தியது. இந்த காலக்கணக்கீட்டின் மற்றொரு முக்கியத்துவம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் கிமு 1692 ஈமப்பேழை அடக்கம் செய்யும் முறை நடைமுறையில் இருந்தது என்பதையும் காட்டியது.
அடுத்ததாக தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடும்பாறையில் 2021ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட அகழ்வாய்வில் நுண்கற்காலத்தில் இருந்து இடைக்காலத்தின் பிற்பகுதி வரையிலான பல்வேறு பண்பாட்டு பொருட்கள் கிடைத்தன. அவை நுண்கற்கால கருவிகள், புதிய கற்கால கருவிகள், புதிய கற்கால கருவிகளை மெருகேற்றக்கூடிய தேய்ப்பு குழிகள், பாறை ஓவியங்கள், இரும்புகால ஈமக்குழிகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், நடுக்கற்கள் மற்றும் வணிக குழு கல்வெட்டுகள் ஆகியவையும் அடங்கும். புதிய கற்கால கருவிகளை மெருகேற்றக்கூடிய தேய்ப்பு குழிகளுக்கு அருகிலே மலைமேல் போடப்பட்ட அகழ்வாய்வு குழிகளிலிருந்து 120 சென்டிமீட்டர் மற்றும் 140 சென்டிமீட்டர் ஆழத்திலே மாதிரிகளும் சேகரிக்கப்பட்டன. இந்த மண்ணடுக்கிலிருந்து கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் மற்றும் இரும்பு பொருட்களும் கிடைத்தன. அருகில் ஒரு பாறை ஓவியமும் இருந்தது. இங்கு கிடைத்திருக்கக்கூடிய இரும்பின் மாதிரி 2 கேலிபிரேட்டட் காலத்தை வழங்கின. அதில் ஒன்று கிமு 1615, இன்னொன்று கிமு 2172. அது மட்டுமல்ல, இங்கு தோண்டப்பட்ட குழியிலிருந்து கிடைத்த மண்பாண்டங்களும் இரும்பு பொருட்களும் இதற்கு அருகில் தோண்டிய ஈமக்குழியிலிருந்து கிடைத்த மண்பாண்டங்களோடு பொருந்துகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே கிமு 2172லேயே தமிழகத்தில் இரும்பு பயன்படுத்தப்பட்டது என்பதை இந்த ஆய்வுகள் உறுதிப்படுத்தின என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக தாமிரபரணி ஆற்றினுடைய வலது கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர். இது ஸ்ரீவைகுண்டத்திற்கு மேற்கே 4 கிலோமீட்டர் தொலைவிலும் திருநெல்வேலிக்கு தென்கிழக்கே 24 கிலோமீட்டர் தொலைவிலும் சங்ககால பாண்டியர்களின் பண்டைய துறைமுகம் மற்றும் தலைநகரமான கொற்கையிலிருந்து மேற்கே 9 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. அதனுடைய ஈமக்காடு தற்பொழுது பரம்பு என்று குறிப்பிடப்படுகிறது. இதனுடைய பொருள் வறண்ட உயரமான மேடு என்பதாகும். இது திருநெல்வேலி திருச்செந்தூர் நெடுஞ்சாலையின் இருபுறமும் 125.04 ஏக்கர் பரப்பளவிலே பரந்து விரிந்து அமைந்திருக்கிறது. இதை முதலிலே 1876 பெர்லினை சார்ந்த எஃப் ஜாகோர் என்பவர் கண்டுபிடித்தார். அதற்கு பிறகு அலெக்சாண்டரி 1902 முதல் 1904 இந்த பகுதிகளிலே அகழ்வாய்வுகள் மேற்கொண்டார். இதன் காரணமாக இந்த ஈமத் தொல்லியல் தளம் நன்கு அறியப்பட்ட ஒன்றாகவும் வளர்ந்தது. இந்திய தொல்லியல் துறையைச் சார்ந்த தி. சத்தியமூர்த்தி தலைமையில் 2004 முதல் 2005 மீண்டும் இங்கு அகழ்வாராய்ச்சி நடைபெற்றது. அதற்கு பின்பு அருண்ராஜ் தலைமையிலே 2021 முதல் 2022 வரை இங்கு அகழ்வாராய்ச்சி தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையும் 2021 முதல் 2022 மற்றும் 22 முதல் 23 ஆகிய ஆண்டுகளிலே வாழ்விட பகுதிகளிலும் ஈமத்தளத்திலும் அகழ்வாராய்ச்சியை தொடங்கியது. தொல்பொருள் நிலவியல் மற்றும் அறிவியல் தரவுகளின் அடிப்படையில் இந்த தொல்லியல் தளம் ஏ, பி, சி என 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டன. இந்த 3 இடங்களிலும் அகழ்வாய்வுகள் தொடங்கப்பட்டன. இந்த அகழ்வாய்விலே கருப்பு சிவப்பு பானை ஓடுகள், சிவப்பு ஓடுகள், பளபளப்பான கருப்பு ஓடுகள் மற்றும் வெள்ளை வண்ணம் பூசப்பட்ட கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் முதலான நுணுக்கமான வேலைப்பாடு அமைந்த பல்வேறு வகையான மண்பாண்டங்கள் கிடைத்தன. ஈமத்தளத்திலே இரும்பினால் ஆன வாள்கள், கத்திகள், ஈட்டிகள், அம்பு முனைகள், 3 முனை ஈட்டி முதலான பொருட்களும் கிடைத்தன. அதை போல வளையல்கள், மோதிரங்கள், அலங்கரிக்கப்பட்ட இருக்கை என உயர் வெண்கலத்திலான அணிகலன்களும் கிடைத்தன. பெரும்பாலான ஈமங்கள் இரண்டாம் நிலை அடக்கமாக காணப்படுகின்றன. இவற்றோடு ஏராளமான மண்பாண்டங்களும் பலவிதமான வெண்கல பொருட்களும் இரும்பினால் ஆன மண்வெட்டிகளும் மும்முனை ஈட்டிகள் மற்றும் தாய் தெய்வ உருவம் ஆகியவையும் கிடைத்தன. வெண்கலத்திலால் ஆன பொருட்களில் விலங்குகள், பறவைகள், தாய் தெய்வம் ஆகியவையும் அடங்கும். தங்கத்தினால் ஆன மோதிரங்களும் நெற்றிப்பட்டைகளும் கிடைத்திருக்கின்றன. இவை அனைத்தும் ஆதிச்சநல்லூரில் தனி சிறப்பு வாய்ந்த பொருட்களாகவும் விளங்குகின்றன. வெண்கல பொருட்களின் தனித்தன்மை, பண்பாடுசார் உயர்வகை இரும்பு பொருட்கள் மற்றும் பல்வகை சிறப்புமிகு மண்பாண்டங்கள் ஆகியவை இந்திய தொல்லியல் துறையை இங்கு மீண்டும் அகழ்வாய்வு செய்ய தூண்டியது அல்லது வழிவகுத்தது என்றே கூறலாம். 2 இடங்களில் சுமார் 50 ஏக்கர் பரப்பளவை கொண்ட இரும்புகால வாழ்விடப் பகுதியில் மேற்கொண்ட தொலையுணர்வு மற்றும் நிலவியல் தகவலமைப்பு ஆய்வின் மூலம் 2 இடங்கள் தெரிவு செய்யப்பட்டது. ஒரு பகுதி ஆதிச்சநல்லூர் குளத்தின் பக்கத்திலும் மற்றொரு பகுதி ஆதிச்சநல்லூர் கிராமத்திலும் அமைந்திருந்தன. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையும் இந்திய தொல்லியல் துறையும் வாழ்விட பகுதியிலே அகழ்வாய்வுகள் மேற்கொண்டன. கிண்ணங்கள், பிரிமனைகள், தட்டுகள், மூடிகள், பானைகள், நுணுக்கமாக செய்யப்பட்ட கருப்பு சிவப்பு ஜாடிகள், பளபளப்பான கருப்பு பானை ஓடுகள், வெள்ளை வண்ணம் தீட்டப்பட்ட கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள் மற்றும் சிவப்பு மண்பாண்டங்கள் ஆகியவை வாழ்விட பகுதியிலே கிடைத்தன. ஏழாவது மண்ணடுக்கிலே பழங்கால பொருட்களான இரும்பு கருவிகளும் சில்லுகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. முதல் 3 மண்ணடுக்குகளில் 3 கட்டங்களை சார்ந்த தரைத்தளங்களும் கண்டறியப்பட்டன. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் நடத்தப்பட்ட அகழ்வாய்விலே 933 குறியீடுகள் கொண்ட பானை ஓடுகளும் கிடைத்தன. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை ஆதிச்சநல்லூரில் உள்ள வாழ்விட பகுதியில் மேற்கொண்ட அகழ்வாய்வில் மண்ணடுக்கு 4இல் 220 சென்டிமீட்டர் ஆழத்தில் இரும்பு பொருட்களோடு கரிம மாதிரியும் கிடைத்தது. இந்த மாதிரியின் பொதுவான காலம் என்பது கிமு 2060 என்றும் கேலிபிரேட்டட் அளவீட்டு காலம் என்பது கிமு 2580 முதல் 2465 என்றும் சராசரி காலம் கிமு 2522 மற்றும் கிமு 2618 முதல் 2606 வரை என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலக்கணிப்பு தமிழ்நாட்டில் இரும்பு பயன்பாட்டின் காலத்தை கிமு 3000 இடைப்பகுதிக்கு கொண்டு சென்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக தாமிரபரணி ஆற்றின் வடக்கே 7 கிலோமீட்டர் தொலைவிலும், தூத்துக்குடி நகரத்திலிருந்து தென்மேற்கே 31 கிலோமீட்டர் தொலைவிலும், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல் வட்டத்தில் ஸ்ரீவைகுண்டத்தின் வடகிழக்கே 10 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கக்கூடிய சிவகலை இரும்புகால வாழ்விட பகுதியாகவும் ஈமத்தலமாகவும் இருக்கிறது. சிவகலை பரம்பு என்று அழைக்கப்படும் இரும்புகால ஈமத்தொல்லியல் தளம் 500 ஏக்கர் பரப்பளவில் கிராமத்தின் வடமேற்கு பகுதியிலே அமைந்துள்ளன. இந்த ஈமத்தளம் அண்டை கிராமங்களான பேட்மாநகரம் மற்றும் மூலக்கரை வரைக்கும் பரவியிருக்கிறது. பெரும்பாலான ஈமத்தலங்கள் சிவகலை, பேட்மாநகரம், மூலக்கரை ஆகிய 3 இடங்களில் அமைந்திருக்கின்றன. சிவகலை பரம்பிலே மொத்தம் 17 அகழ்வாய்வு குழிகளும், பேட்மாநகரத்தில் 3 அகழ்வாய்வு குழிகளும், மூலக்கரையிலே 4 அகழ்வாய்வு குழிகளும் தோண்டப்பட்டிருக்கின்றன. மொத்தம் 24 அகழ்வாய்வு குழிகளும் அதில் 63 பகுதிகளும் தோண்டப்பட்டிருக்கின்றன. இங்கு கிடைத்திருக்கக்கூடிய இரும்பு மாதிரிகளின் காலம் என்பது கிமு 2953 முதல் கிமு 3345 வரை என கணிக்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இரும்பு பயன்பாடு கிமு 4000 முதல் பகுதியைச் சார்ந்ததாக அமைகின்றன. அதாவது இரும்பின் பயன்பாடு குறைந்தபட்சம் கிமு 3300 வரை இருக்கலாம் என கூறப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.